வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்டர் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இவர் வந்து அண்ணன் விவசாயி. மெயின் வந்து பிஸ்னஸாக பார்த்தீங்கன்னா கோழி, கட்டு சேவல், அது போக விதவிதமாக ரகரகமாக எல்லாம் வாங்கி வளர்த்திக்கிட்டு இருக்காரு. இதெல்லாமே ரிங்கில் போட்டு வச்சுருக்கிற கோழிகள். இந்த ரிங்கில் எல்லாமே நிறைய இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா 50 சேவல்களுக்கு மேலே விற்பனைக்கே இருக்குன்னு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து குறிப்பிட்ட சில சேவல்கள் மட்டும் பார்த்துடலாம், ஒவ்வொன்றும் என்ன விலை வருதுன்னு, ரேட் டீட்டெயில் எப்படி சொல்கிறாரு என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. உள்ள ரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய சேவல்கள் இருக்குது. அப்படி இந்த இடம் எங்கே லொக்கேஷன் இருக்குது என்ன ஏதுன்னு அப்படி அவர்கிட்டே கேட்டுடலாம். நல்லா எல்லாமே பெருவெட்டுரகங்கள் தான் உள்ளே இருக்கிற பூராமே. உள்ளதான் வந்து அண்ணன் இருக்கிறாரு. அப்படியே அண்ணன்கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க. உங்கள் பேர், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, இந்த ஃபார்ம் வந்து எந்த இடத்துல லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லிடுங்க.
பேர் விஜயகுமாருங்க. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துலேருந்து திருப்பூர்லேருந்து அவனாசி, சேயூர், குட்டகம் இந்த ரூட்டுங்க, இந்த ரூட்டு.
குட்டகம். ம்,
அப்புறம் கோபி, ஈரோடு இருந்து எடுத்து நம்பியூர், அதுக்கப்புறம் நம்ம ஊர் குட்டகம்.
நம்ம ஊர் குட்டகம்.
புளியம்பட்டி இங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர், சத்தியமங்கலம் 12 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர்.
இந்த லொக்கேஷன் நான் இருக்கிறேங்க.
சரி சரிங்க. நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து சேவல் வந்து தேர்ந்தெடுக்கிறேன்னா என்னென்ன குணாதிசயம் பார்த்து தேர்ந்தெடுக்கிறதுன்னு அப்படியே ஒரு டீட்டெயில் சொல்லிருங்கண்ணா. இப்போ உதாரணத்துக்கு இந்த சேவல்லையே என்னென்ன பார்க்கணும்னு சொல்லிடுங்க.
சரிண்ணா. இது வந்து உங்களுக்கு மெயின் வந்து நான் கண்ணு பார்ப்பேங்க, சரிங்களா?
சரிங்க.
மூஞ்சி பேஸ் பார்ப்போம், அப்புறம் உடம்பு நிற்கிற டெம்பரை பார்ப்போம், கோழி எப்படி நிற்கிது, அப்புறம் அதுக்கப்புறம் ரெக்கை பார்ப்போம்.
ம், சரிங்க. ஆ, ரெக்கை.
ஆமாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் பார்க்க மாட்டாங்க.
ம். கால் ஊக்கம் அதெல்லாம் விரல்லாம்
காலு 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 ஊக்கம் அதுதான் கோழி நிற்கிற தோரணையே நம்மளுக்கு தெரியும், கால் ஊக்கம் எப்படி இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதுலேயே தெரிஞ்சிடும்.
நான் மெயின் அதுதான் பார்ப்பேங்க, மித்ததும் கூட நான் பார்க்க மாட்டேன்.
சரிங்க.
கோழி நின்று நீ எப்படி நிற்கிது அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு.
ஆ, அதுலேயே தெரிஞ்சுக்கலாம்.
கோழி நிற்கிறத பொறுத்தா. ஆமாம், அதுக்கப்புறம் மித்ததெல்லாம் பார்க்குறதெல்லாம் அப்புறம் அப்புறம் பார்ப்போம் நாங்கள்.
ஆ,
மெயின் கால் வந்து நிற்கிறத பார்த்தாவே சொல்லிடுவோம் இந்த கோழி என்ன பண்ணு அப்படின்னு டீட்டெயில்.
அப்புறம் பார்ப்பீங்க. சரிண்ணா. அப்புறம் இன்னொன்று, இப்போ வந்து கோழி வந்து தேர்ந்தெடுக்கிற விதத்தை பற்றி சொல்லிட்டீங்க. வளர்ப்புனா எப்படி கட்டுத்தரையில் போட்டு வளர்த்துற மாதிரி இருந்தால் என்னென்ன மாதிரி உணவுகள் கொடுக்கணும்?
நான் கட்டுத்தரையில் போட்டு வளர்த்தோம்னா நாம் வந்து சின்ன வயசுலேருந்து வளர்த்துறோம்னா ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு 10 மாதம் கூவுனதுக்கு அப்புறம் ஒரு 10 மாதம் ஆகணும்.
ம்,
எப்படியும் 10 மாதத்துக்கு அப்புறம் தான் கட்டுத்தரை போடணும். அதுக்கு முன்னே போட்டாலுமே கொஞ்சம் இடையில அவுத்து விடணும், கொஞ்சம் கட்டுத்தரை போடணும்.
சரிங்க
ஏன்னா கட்டி வச்சுட்டு இருந்தால் கால் பூரா பிடிச்சிக்கும்.
சரிங்க.
அதனால ரிங்கில் போட்டு வச்சிருக்கலாம். ஒரு 8 மாதத்துக்கு மேலே ரிங்கில் போட்டு ஒரு மாதம் வச்சுருந்தா அதுக்கப்புறம் கட்டுத்தரை கொண்டு வரலாம்.
ம்,
மேக்சிமம் ஒரு வருஷத்துக்கு மேலே கட்டுத்தரை போட்டால் நல்லது, கோழி நல்லது.
நல்லது.
ஏன்னா இப்போ இளம்பில் கட்டி வச்சோம்னா கோழி எல்லாம் இழைச்சி போயிடும், நொந்து போயிடும்.
ம்,
கால் அதையே கட்டி வச்சு நம்ம வயசு வர வரைக்கும் ஒரு 5 மாதம்லாம் கட்டி வச்சுட்டு இருந்தோம்னா கோழி கால் வேலைக்காக போயிடும்.
கால் வேலைக்காக போகும்.
ஆமாம்,
இப்போ கட்டில் ஓட்டோம்னா எத்தனை நாள் மட்டும் கட்டில் வச்சுருக்கலாங்க? எது ரெடி ஆகுறது எத்தனை நாளில் ரெடி ஆகுங்க?
ரெடி ஆகிறத நாம் வந்து ரெடி பண்ணுறதை பொறுத்து இருக்குதுண்ணா.
ம்,
கோழி வந்து பட்டாவிலிருந்து நம்ம தனிமைப்படுத்தி மேகோழி ஆக்கணும். மேகோழி ஆக்கி கொண்டு வந்து அடுத்து கட்டில் போடணும்.
சரிங்க.
கட்டில் போனால் அப்புறம் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுக்கணும்.
ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.
ட்ரைனிங் கொடுக்கணும்.
ட்ரைனிங் என்னென்ன மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுப்பீங்க?
ட்ரைனிங்னா அப்புறம் உங்களுக்கு நீச்சல், ஃபைட்டிங் ட்ரைனிங் இந்த மாதிரியெல்லாம் பண்ணணுங்க.
ம். இந்த மாதிரிலாம் பண்ணணும்.
கொடுத்துட்டு இருக்கணும். வாரம் ஒருக்கா கம்பல்சரி ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கணும்.
ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஆமாம், கொடுக்காம வச்சுட்டு இருந்தால் கோழி வீணாக போயிடும்.
கோழி அது கொழுப்பேறிடும்.
ஆமாம், கொழுப்பேறது இல்லைங்க, காலெல்லாம் பிடிச்சி போயிரும்ல.
ஆ.
அப்புறம்
கால் பிடிச்சிக்கும். சரி, நான் இப்போ இது கட்டுத்தரையில் போடுற சேவல்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி உணவுகள் கொடுப்பாங்க?
உணவு வந்து நாம் எல்லாமே கொடுக்கலாம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே கொடுக்கலாம்.
எல்லாமே கொடுக்கலாம்.
கம்பு, அரிசி, மக்காச்சோளம், கோதுமை, தேங்காய், கடலக்காய் எல்லாம் கொடுக்கணும்.
ம். எல்லாம் கொடுக்கணும்.
இதெல்லாம் கொடுத்து எல்லா விதமான தான் சாப்பிடு.
இப்போ
ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஐட்டத்தை வந்து டெய்லியும் வைக்க முடியாது.
ஆ.
ஒரு நாளைக்கு சாப்பிடு, 2 நாளைக்கு சாப்பிடு, 3 நாளைக்கு சாப்பிடு, அவ்வளோதான்.
சரிங்க.
அப்புறம் அடுத்த நாள் சாப்பிடாது.
சாப்பிடாது.
எல்லா ஃபுட்டையும் மிக்சிங்ல இருந்தால் ஓகே.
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 இப்போ வந்து சில கோழிகள் வந்து கட்டில் போட்டு ஓவராக தீவனம் போடுறாங்களாங்க, அதில் வந்து கொழுப்பேறிக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி கோழிகளை வந்து எப்படி அந்த நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வர்றது?
அது அந்த அளவுக்கு கொடுக்கவே கூடாது. ஒரு வேளை தீனி அவ்வளோதான்.
ஒரு வேளை தீனி தான்.
ஒரு வேளை தீனி எப்போ கொடுத்தாலும் சரி, காலையில் போட்டால் காலையில் ரெகுலராக காலையில் பண்ணிக்கிட்டு, ஈவினிங் போட்டால் ஈவினிங் 4 மணி, ஈவினிங் 4 மணி.
அதாவது காலையிலையும் சரி. ம்.
நம்ம அவங்கவுங்க ஒர்க்கு பொறுத்து டேஸ்ட் பொறுத்து தான் இப்போ கொடுப்பாங்க.
சரி, சரிங்க.
அது எப்படி கொடுத்தாலும் ஓகே. ஒரு வேளை தீனி எப்போ காலையில் கொடுத்தாலும் சரி, சாயங்காலம் கொடுத்தாலும் சரி, அது டைம்லாம் கிடையாது.
சரிங்க. சரிங்க. அப்புறம் இன்னொரு டவுட்டுங்க.
ம்.
இப்போ கோழிகளுக்கு வந்து நோய்கள் ஏற்படும்.
ஆமாங்க.
இப்போ குஞ்சுகளை வந்து எப்படி பராமரிக்கிறது? குஞ்சுலேருந்து கட்டில் போடுற மட்டும் எப்படி பராமரிக்கிறதுங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து தனியாக தான் எடுத்து வச்சுக்கணும்னா, கோழி ஒரு இங்கில் போட்டு வளர்த்துனாலும் சரி, இல்லை ஒரு கொடாப்பில் வச்சு வளர்த்தோம், ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் கொஞ்சம் இந்த கழுகு இதெல்லாம் பிடிக்காத வரைக்கும் உள்ளே வச்சு வளர்த்துறோம்.
ம். சரிங்க.
அதுக்கு வந்து எல்லாருமே தெரியுங்க. எல்லாமே ஸ்கேம் தீவனம், இந்த இது பீடு, இந்த மாதிரி எல்லாம் தீவனம் சாப்பிட்றது.
ம்.
ஏன்னா அது எது கொடுக்குறாங்கன்னா ஜீரணமாக, இது கம்பெல்லாம் கொடுத்தா ஜீரணமாகாது சின்ன குஞ்சுகளுக்கு.
சரிங்க.
அதெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய எடுத்து கொடுக்குறாங்க.
ம்.
அது எத்தனை நாளைக்கு சாப்பிடும்? ஒரு 10 நாளைக்கு சாப்பிடும், உள்ள 5 நாளைக்கு சாப்பிடும், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் உடச்சு தான் கொடுக்கணும் கம்பு. அப்புறம் எல்லாமே கொடுக்கணும், மிக்ஸ் பண்ணி எல்லாமே கொடுக்கணும்.
மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஏன்னா ஒரு வாயிட்டு அது சாப்பிடாது. அப்புறம் ஒரு 10-20 நாளைக்கு இருந்தால் அப்புறம் மேய்ச்சல் விட்டுறணும்.
மேய்ச்சல் விட்டுறணும்.
மேக்சிமம் இதை பொறுத்த வரைக்கும் மேய்ஞ்சா மட்டும்தான் கோழி குஞ்சுக்கு திடமாகும்.
கோழி பெருக்கும். சரி, சரிங்க.
என்னதான் நீ இங்கே உள்ள வச்சு தீனு போட்டீங்கன்னாலும் அந்த ஆரோக்கியம் வரவே வராது.
அது இயற்கையாக மேய்ஞ்சா மட்டும்தான்.
மேய்ஞ்ச இது இது குணாதிசயமே இயற்கை தான். நாம தான் கட்டுத்தாரை, இந்த சேவல் கட்டுத்தாரையில நாம் வந்து கண்டிஷன் இருங்காட்டி கட்டுத்தாரை போட்டு வச்சிருக்கிறோம்.
சரி, சரிங்க.
இதே இந்த நீ என்னதான் வந்து மேய்ஞ்சிட்டு வர்ற மாதிரி என்ன கட்டுத்தாரை என்ன தீன் போட்டீங்கன்னா வராது உடம்பு.
சரி. வராது. சரி.
யாருனாலையும் பண்ண முடியாது, அந்த உடம்பு வரவே வராது.
ஆ சரிண்ணா.
அது இப்படி ஆரோக்கியமான உடம்பு அதுல தான் இருக்கு, மேயில தான்.
மேயறது தான். இப்போ வந்து நோய்கள் என்னென்ன மாதிரி நோய்கள் ஏற்படுங்க? அதுக்கு தடுப்பு மருந்து அந்த மாதிரி இருக்குங்களா?
நோய்கள்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும். நம்ம மெயின் சளி பிடிக்கும், பனி காலத்துக்கு சளி பிடிக்கும்.
ம். சரிங்க.
அதுக்கு இன்னும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் டேப்லெட்ஸ் போடுவோம். அப்புறம் ரெடி ஆகலை அப்படின்னா அப்புறம் லிக்யூடு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ரெடி ஆகலை அப்படின்னா தான் இன்ஜெக்ஷன் போவோம். 3 ஆப்ஷன்ல இப்படி தான் மெது மெதுவாக தான் போய்க்கணும்.
இன்ஜெக்ஷனுக்கு.
உடனே எடுத்த உடனே ரெடியாக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இன்ஜெக்ஷன் போட்டோம்னா அப்புறம் நெக்ஸ்ட் வந்து அதுக்கு வந்து
சரிங்க.
அப்புறம் அதை கொடுத்துட்டோம்னா அப்புறம் நீங்கள் ரெடி பண்ண முடியாது. மறுபடி அப்போ ரெக்கவர் ஆகிட்டா அடுத்த ஆட்டு வந்துச்சு அப்படின்னா அது விட டோஸ்க்கு எங்கே போகிறது?
ரெடி பண்ணுறது சிரமம். ம்.
யாருனாலும் எங்கேயும் மெடிசன் கிடைக்காது.
சரிங்க.
இன்ஜெக்ஷன் ஃபர்ஸ்ட் போயாச்சுன்னா மெடிசன் கிடைக்காது. மெடிசன் போட்டு நீ ரெக்கவர் பண்ண முடியாது.
பண்ணுறது சிரமம்.
எதையுமே ரெடியே பண்ண முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து சிறு சிறு தான் போகணும்.
சரி, சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக டேப்லெட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் லிக்யூடு, அதுக்கப்புறம் வந்து இது இன்ஜெக்ஷன்.
இன்ஜெக்ஷன்.
முடியாத பட்சத்துக்கு கடைசி ஸ்டேஜ் தான் அது. ஆனால் அந்த ஸ்டேஜ் கடைசியில் போயிட்டீங்க அப்படின்னா அந்த கோழி ரெக்கவர் ஆகலை அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சது, ரெடி பண்ண முடியாது.
இப்போ ம். அதோட முடிஞ்சுது. சரிங்க. இப்போ வந்து இங்கிலீஷ் மருந்தை பற்றி சொல்லிட்டீங்க. நாட்டு மருந்துகள் எந்தெந்த மாதிரி, அதாவது எந்தெந்த டைமுக்கு நம்ம கொடுக்கணுங்க முதல்லயே?
நாட்டு வைத்தியம்ல ரெகுலர் பண்ணிகிட்டே இருக்கோம்னா ஆன்டிபயோட்டிக் ஆகிட்டே இருக்கணும்.
ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கணும்.
கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் எதிர்ப்பு சக்தி உண்டாக்கிட்டே வந்துட்டே இருக்கு.
ஆ.
வாரத்துக்கு ஒருக்கா நாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாரும் சொல்கிற மாதிரி இதை குப்பைமேனி, கீழே நெல்லி, வேப்பந்தலை கொடுக்குறோங்க.
ஆ.
கசப்பு உடம்பு வந்து ஆன்டிபயோட்டிக் நல்லா இருக்குது, அது கொடுத்துட்டா நல்லா அரைச்சி போட்டு தீனில் கலக்கி கொடுத்துக்க வேண்டியதுதான்.
சரிங்க. ம். தீனில கலக்கி கொடுத்துக்கலாம்.
தீனில் கலக்கி கொடுத்துக்கலாம். ஆனால் தனியெல்லாம் வந்து நாம் ஒவ்வொன்றுக்கெல்லாம் ஒரு சேவல் ரெண்டு சேவல் வந்தால் வாயில் போடலாம் உருட்டி.
ஆ.
நாம் நிறைய இருக்குது நம்மகிட்ட, அப்படியெல்லாம் தனித்தனியாக பண்ணிட்டு இருக்க முடியாது. நாம் தீனில் கலக்கி கொடுத்துட்டு பெஸ்ட்டு.
சரி, சரிங்க. தீனில கலக்கி கொடுத்துக்கிறது பெஸ்ட்டு.
தீனில் கலக்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி
அதான் அரைச்சி அரிசி இல்லைன்னா கம்பில் போட்டு இது பண்ணிக்கிறது.
எதில் வேணால் கொடுத்துக்கலாங்க, அவங்க டேஸ்ட் எப்படியோ.
சரிங்க. ஏன்னா இப்போ முக்கால்வாசி இன்னொரு டவுட்டுங்க, முக்கால்வாசி அரிசி போடுவாங்க நிறைய பேர்.
ஆமாம், அரிசி போடுறவங்காட்டி என்ன பிரச்சனைங்கன்னா குளிர்காலத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது.
அரிசி போடுறங்காட்டி என்ன ஃபால்ட் ஆகுங்க? ம்.
வெய்ய காலத்தில் வெள்ளக்கழிச்சல் வரும், 100% வரும்.
வெள்ளை கழிச்சல் வரும் அரிசி போட்டோமாவே. சரி, சரிங்க.
ஆமாம், அரிசி போடுறதுனால வெள்ளக்கழிச்சல் வரும். அரிசி போடுறதுனால ஒரு பெனிஃபிட் இல்லைங்க, அதில் ஒன்றும் யூஸ் கிடையாது.
ம்.
சும்மா நாம் ஒரு பேருக்கு இப்போ கோழி நம்ம வெளி மேய்ச்சல் இருக்குதா, அதுக்கு வேணா ஒரு 5-6 போடலாம். ஏன்னா வெளியே மேய்ஞ்சிட்டு வருது, அது வந்துச்சுன்னா 5-6 அரிசி வீசணும், அது தின்னு போட்டு மறுபடியும் மேயருக்கு போய்க்கும், அதுக்கு வேண்டி போட்டுக்கலாம்.
ஆ. சரி, சரிங்க. ம்.
மித்தபடி சேவலுக்கெல்லாம் அரிசி போடுறதுல 100% வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு.
அரிசி போடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை, என்ன ஒரு பேருக்கு போடுறோம், அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்குது.
ம். சரி, சரி.
மற்றபடி அதில் ஒன்றும் விஷயம் இல்லை. அது போடுறதுக்கு போடாமே விட்டுறலாம்.
ஆ. இப்போ வந்து ஒரு சேவல் வந்து சேவல் வடைங்கிறது எத்தனை மாதத்துல வந்து இனச்சேர்க்கைக்கு ஈடுபடுத்தலாங்க?
அது ஒன்று 1.5 வயசு போடலாங்க.
1.5 வயசு. அதாவது 1.5 வயசு சேவலுக்கு எத்தனை வயசு விடை ஈக்குவல் பண்ணலாங்க?
ஆமாம், விடை வந்து எப்படியும் ஒரு 2க்கும் 3க்கும் ஆயிருக்கணும்.
3 ஆயிருக்கணும். சரி.
3 கூம்பு எடுத்து அதுக்கு அணையுங்க. கன்னி விடைக்கு வந்து ஒரு 10 மாதம் பட்டா போடலாம்.
10 மாதம் பட்டா போடலாம்.
ஆமாம், அது 1.5 வயசு கோழி கன்னி விடைக்கு போட்டால் நிற்குங்களா?
சரி, சரிங்க. அது சிரமம் தான், தாங்காது.
நிற்குமா? அது வருமா கிட்ட?
இல்லை, கன்னி விடையே தாங்காது.
கன்னி விட தாங்காது, வருமா கிட்ட? அது வராது.
வராது, பார்த்தோன்னே மிரண்டுட்டு ஓடிடும்.
அது என்னதான் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் கூம்பு வந்து ஒரு 10 முட்டு வைக்குதா, 4 முட்டு 5 முட்டு, அது கணக்கே இல்லை ஃபர்ஸ்ட் கூம்புங்கிறது.
ம்.
ரெண்டாவது கூம்பு மூணாவது கூம்புக்கு மேலதான் கணக்கு. ஆமாம், ஃபர்ஸ்ட் கூம்பு கணக்கே வைக்கக்கூடாது.
சரிங்க.
அது வந்து சின்ன சின்ன முட்டா வைக்கி க்ரோத் கம்மியாக குஞ்சு வரும்.
ஆ.
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கூம்பு கூம்பு இது சூடு இந்த 1.75 வயசு சேவல் போட்டால் அது கிட்ட வராது, கால் முறிஞ்சு போடு ஓடிடும், வராது வராது.
சரி, அது பார்த்தோன்னே ஓடிடும் தெரிஞ்சிட்டு. ஆ.
அதுக்கு வந்து அந்த பட்டா கிட்ட தான் போய் அணையுது.
சரிங்க.
நீங்களே நினைச்சாலும் பண்ண முடியும், நானே நினைச்சாலும் ப்ரீடிங் பண்ண முடியாது.
ஆ.
அது பட்டா கிட்ட தான், அது ஒரு 10 மாசம் பட்டா கிட்ட தான் தேடி பிடிச்சி அணைய போடும்.
சரி, சரிங்க.
அதுக்கு இது கிட்டலாம் வராது.
இப்போ உங்ககிட்ட Chicks எல்லாமே இருக்குன்னு இருக்கீங்க. இப்போ அந்த மாதிரி Chicks எல்லாமே இருக்கு. அது ஒரு கோழிக்கு 2 குஞ்சு தான் போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இப்போ வலை பிடிச்சிட்டு போகிறதாங்க.
ஆ.
அளவு வந்து இந்த வெளியே விட்டோம்னா ஒன்று இந்த வரிசாலி இருக்குல்ல, இது மாதிரி இருக்கிறது விலை பிடிச்சிட்டு போயிடுது. 1 2 பிடிச்சிட்டு போயிடுது.
சரி, சரிங்க.
அப்புறம் நாய்க்கு எதனா பிடிக்கிறது, மாதிரி இருக்குதுதான்.
ஆ.
அது மாதிரி பண்றது.
எல்லாமே இயற்கையாக தாய் மூலமாக பொறிக்க வைக்கிறதா குஞ்சு எல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு இன்குபேட்டரில் பொறிக்க வைக்கிற குஞ்சுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஆனால் அது இன்குபேட்டர் பொறிக்க வைக்கிறாங்க, அது பாதுகாப்பு பண்ணுறாங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க தலக்கு.
மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இல்லை, நான் கேட்குறது வந்துங்க, இன்குபேட்டரில் பொறிக்கிறது வீரியமாக இருக்குமா, இல்லை இயற்கையான முறையில் தாய்க்கோழி மூலமாக அடை வச்சு குஞ்சு பொறிக்கிறது வீரியமாக இருக்குங்களா?
ஆமாம், இன்குபேட்டர். ம் தாய்க்கோழி மூலமாக இயற்கைக்கு நம்ம மேலே ஒன்றும் பண்ண முடியாது.
தாய்க்கோழி மூலம்தான்,
இயற்கையில் நடக்கிறது அது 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 மாதிரி நடந்தால் மட்டும்தான் முடியும்.
அதுக்கு மேலே பண்ண முடியாது.
அது மட்டும் ஈட்டு வந்து நம்ம அதை பொறிச்சு பல்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி அந்த மாதிரி ஈட்டு கொடுக்க முடியாது.
சரி சரி. ஏன்னா இப்போ சந்தைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா Chicks எல்லாமே வருது, எல்லாமே இன்குபேட்டரில் பொரிச்சதுங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் வாங்கி கொண்டு போய் வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா உருப்படியானு பார்த்தீங்கன்னா அந்த கோழி வந்து ஒரு லட்சணமே இல்லாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் கேட்குறேங்க.
அது இது கூட சூடு கொடுக்க முடியாதுங்க. நாம் வளர்த்தா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அதில்.
ஆ,
ஆனால் இது கூட மாதிரி இருக்காது, ஈக்குவல் பண்ண முடியாது.
ஈக்குவல் பண்ண முடியாது.
என்னதான் இருந்தாலும் தாய்க்கோழி மாதிரி கூட சூடு அதுக்கு அதை கரெக்டான இதமான சூடு கொடுக்கு.
சரி, ஓகே.
நாம் அந்த மாதிரி சூடு கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்க முடியுங்க?
ம், சிரமந்தான்.
அது கூட உடம்புல இருக்கிற வெப்பம் வந்து கோழிக்குமே வந்து குஞ்சுகளுக்கு வந்து கரெக்டான இதமான வெப்பம் தான் வரும், ஜாஸ்தி வெப்பம் வராது. நாம் அப்படி ஒரு குஞ்சு 100 பால்ஸ் பல் பிடிக்கும், டப்புன்னு கிட்ட போச்சுன்னா நம்மளோட ஈட்டு எப்படி இருக்கு, ஹெவியாக இருக்கு.
ஆ, ஆமாம்.
அந்த மாதிரி இது அது நார்மல், அதுதான் நார்மல் தான் எப்போவுமே.
சரி சரி சரி, ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
தங்களது பொன்னான நேரத்தை எங்களுக்கோசரம் செலவு பண்ணி குறிப்பிட்ட தகவல்கள் தெரிவிச்சிருக்கீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.